ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இது ஒரு சிறப்பு பதிவு. மேஷ லக்னத்திற்கு சூரியன் 4ஆம் இடத்துல பூச நட்சத்திரத்துக்கு வர்றாரு. 20ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரைக்கும், ஜூலை 20 முதல் ஆகஸ்ட் 2 வரை இந்த 14 நாட்கள் சனியாகவே சூரியன் மாறிவிடுகிறார். ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் செல்லுகிறதோ அந்த நட்சத்திரத்தின் அதிபதியாகவே மாறிவிடுவார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பகை கிரகமான சனியினுடைய நட்சத்திரத்தில் சூரியன் செல்லக்கூடிய விளைவை பற்றி நம்ம மேஷ லக்னத்துக்கு ஏற்கனவே நமக்கு 12ல் விரயச்சனியாக போயிட்டுருக்காரு. சூரியனும் 4ல் வந்து சனிசாரம் வாங்கும்போது சனியும் சனிசாரம் சூரியனும் சனிசாரம். அப்போ நம்ம என்ன விஷயத்துல எல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. இப்போ நமக்கு 4ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏதாவது தொழில், உற்பத்தி தொழில் பண்ணுறோம், நம்மளுடைய வீட்டில் ஏதாவது வேலை ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம், அல்லது நாம் வந்து தொழில்லையே பில்டிங் தொழிலில் இருக்கோம், ஒரு இடம் வாங்குகிறோம், வாகனம் வாங்குகிறோம், அம்மா சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் 4ஆம் இடம் தான். அப்போ இந்த 4ஆம் பாவத்திற்கு சூரியன் வரும்பொழுது விரயத்தில் இருக்கிற சனி மாதிரி வேலை செய்யணும்னு புரிஞ்சுக்கோங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, 4ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கும் இருக்கிற தொடர்பு வந்து அவ்வளவு நல்ல தொடர்பு எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா, ஒரு லக்னம், நம்மளுடைய லக்னம் உயிர் அப்படிங்கிறது மேஷம் அப்படின்னா, நமக்கு 12ஆம் இடம் என்பது நாம் எதையாவது இழக்கிறத காட்டுது, நாம் எது மூலமாகவாவது சஞ்சலப்படுறதை காட்டுது. அதாவது தண்ட செலவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த காலகட்டத்தில் இது மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருங்க. உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களும் சரி, வீட்டில் ஏதாவது பொருள் வாங்கிறது, அதுக்குண்டான இப்போ வந்து முதலீடுகள் அப்படின்னு எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, இது வந்து பொருள் சார்ந்து, அகம் சார்ந்து, உறவுகள் சார்ந்து எப்படி எடுக்கணும்? 4ஆம் இடம் அப்படின்னா அம்மா. இப்போ அம்மா சம்மந்தப்பட்ட வகையில் நமக்கு ஏதாவது அதிருப்திகளோ செலவுகளோ அது சம்மந்தப்பட்டது, அல்லது உறவினர்களும் 4ஆம் இடம்தான். அப்போ உறவினர்கள் சார்ந்த வகையிலையும் நமக்கு அது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ இந்த 13 நாட்கள் 14 நாட்கள் சூரியன் வந்து சனியாகவே மாறி நகரக்கூடிய அமைப்பில் பார்க்கும்போது அது அம்சத்தில் வந்து ஒவ்வொரு இடத்துல வரும். அதாவது பூசம் 1ஆம் பாதத்தில் சூரியன் வரும்பொழுது சிம்மத்தில் நல்லா வலிமையாக இருப்பார் அம்சத்தில். அதே 2ஆம் பாதத்தில் வரும்போது கன்னியில் இருப்பார். 3ஆம் பாதத்தில் வரும்போது துலாத்தில் நீச வலிமையோடு இருப்பார். 4ஆம் பாதத்தில் வரும்போது விருச்சிகத்தில் அவர் வந்து விருச்சிகத்தில் அம்சம் பெறுவார். இப்போ ஏற்கனவே அம்சத்தில் வந்து கேது வந்து விருச்சிகத்தில் இருக்குது. அப்போ அம்சத்தில் ஒரு கிரகம் சேர்ந்தாலும் அதனுடைய பலனை பார்க்கணும்.
இப்போ இதுக்கிடையில் 23ஆம் தேதியிலிருந்து 26 வரைக்கும் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து சூரியன் வந்து பூச 2ஆம் பாதத்தில் போகிறார் இல்லையா? அப்போ கன்னி நவாம்சத்தில் வரும்போது எக்ஸாக்டாக சனியினுடைய கணக்கு பிரகாரமே இப்போ நவாம்சத்தில் சனி வந்து கன்னியில் இருக்கார், அங்கே வந்து சேர்றாரு. அப்போ அந்த 3 நாள் இன்னும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 23 மாலையிலிருந்து 24, 25, 26 இந்த தேதிகளில் சுக்கிரனும் அம்சத்தில் கன்னியில் நீசமாக இருக்கிறார். அப்போ சுக்கிரன், சனி, சூரியன் இந்த 23 to 26 maximum 27ன்னு வச்சுக்கோங்க. இந்த 3 நாட்களில் இந்த 3 கிரகமும் அம்சத்தில் சேர்க்கை பெறுவது ஒரு விதமான பலனை உண்டாக்கும். அது வந்து எந்த மாதிரி அப்படின்னா, இப்போ நம்ம லக்னத்துக்கு இப்போ நம்ம குழந்தைகளினுடைய படிப்புன்னு எடுத்துக்கலாம், குழந்தைகளினுடைய ஆரோக்கியம்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் நம்ம கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆடம்பரமான நிகழ்ச்சிகள், கையிருப்பு, கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட நிலுவையில் உள்ள பிரச்சனைகள். அப்போ இந்த சூரியனும் சனி சுக்கிரன் மூணுமே ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இயங்க போகுது. சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. ஆனால் சனி சுக்கிரன் நட்பு தான் ஆனால் சுக்கிரன் அங்கே வந்து நீசம். ஸோ அதனால் நமக்கு பகை, நோய், கடன் அப்படின்ற ஆஸ்பெக்டில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம உத்தியோகம் பார்க்குறோம் இல்லையா, வேலை பார்க்குற இடத்துல நெருப்பு சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது மற்றும் நம்ம கருவிகளை கையாளுறது, இயந்திரங்களில் கையாளுறது, இதில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் சனி இந்த 2 கிரகங்களும் 8ஆம் பாவத்தை 12ஆம் பாவத்தை பிரதிபலிக்கவில்லை என்றால் பெருசாக ஒன்றும் பாதிப்பு வராது. இப்போ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் 8ஆம் பாவத்தையோ 12ஆம் பாவத்தையோ சூரியனோ சனியோ யாரொருவர் நமக்கு அதுக்கு அதிகாரம் பெற்றிருந்தால் கூட இதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் கடகத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்க, அது பூச நட்சத்திரத்தில் இருக்குன்னு வைங்க, அந்த கிரகத்தின் மேலே இப்போ இந்த சூரியன் வந்து பாஸ் ஆகிறார் இல்லையா, அதனுடைய தாக்கமும் இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு மீனராசியில் 12லேயே சனியே இருந்திருக்கலாம், வேறு கிரகங்களும் இருந்திருக்கலாம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில். அங்கே வந்து இப்போ சனி போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா அந்த கிரகத்தையும் கொஞ்சம் பாதிக்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம எப்பவுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, லக்னம் முக்கியமானது, அதில் கெட்ட பாவங்கள் என்பது 4, 8, 12. அப்போ அந்த 4ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இப்போ கிரகங்கள் வந்துருச்சு.
அதில் விரயச்சனியாக சனி இருக்கிற காலகட்டத்தில் இந்த சூரியன் சம்மந்தப்பட்டது, இப்போ ஏற்கனவே செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் நம்ம நிறைய பதிவுகள் போட்டோம் இல்லையா? இயற்கை சீற்றங்கள், போர் பிரச்சனைகள், பெரிய பெரிய விபத்துகள் இதெல்லாம் நடக்கும்ன்ட்டு அந்த செவ்வாய் சனி காலகட்டம். இப்போ அது மாதிரி சூரியன் வந்துட்டார் அந்த இடத்துக்கு பூச நட்சத்திரத்தில். அதனால் இதெல்லாம் வந்து அழிவு ராசிகள்னு பேர். அதாவது சம்ஹார ராசிகள், மோட்ச திரிகோணம் அப்படின்னு சொல்கிறது கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசி. இப்போ நம்ம லக்னத்துக்கு கடகமும் சரியில்லை, விருச்சிகமும் சரியில்லை, நமக்கு மீனமும் சரியில்லை. இப்போ கிரகங்கள் கனெக்ட் ஆகிறது வந்து கடகத்துக்கும் மீனத்துக்கும், சூரியனும் சனியும் கனெக்ட் ஆகிறது. ஸோ இந்த விதத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப இதை எச்சரிக்கையாக எடுத்துக்கணும். பாசிட்டிவாக ஏதாவது பலன் இருக்கா, என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு பொருளை வந்து அழிக்காது. ஒரு பொருளை வந்து இப்போ அம்மாவை ஆயுளுக்கு ஒன்றும் பண்ணாது. அம்மாவுக்கு வந்து அது சாதகமான ஸ்தானம் தான். ஆனால் அம்மாவனால விரயமாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மருத்துவ செலவு. அது மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ட்ரேஷன் செலவு பண்ணுறீங்கன்னா வீட்டுக்கு வந்து அது நல்லது தான். பட் நமக்கு எஸ்டிமேட்டு கூடுதலாக வந்துடும். அதே மாதிரி தான் உறவினர்கள் வகையில் திடீர் செலவுகள் இப்படி எடுத்துக்கணும். இப்போ 4, 12 கிரகம் இருக்கும் பொழுது கொஞ்சம் சந்தோஷம் நிம்மதி வந்து குறைச்சலாக இருக்கும். ஒரு ஃப்ரீயாக இருக்கலாம், ஒரு ரிலாக்ஸாக இருக்கலாம்னு நினைப்போம். அதுக்கு முடியவே முடியாது. இந்த காலகட்டங்கள் இந்த 14 நாட்களில் நமக்கு சூரியன் சனியினுடைய சின்ன சின்ன பீரியடு அந்தரம் சூட்சுமங்கள் கூட போனாலும் கூட இந்த எஃபெக்டை வந்து ரொம்ப கொடுக்கும். அதே நேரத்தில் நமக்கு வேலையில் ஒன்றும் பிரச்சனை பண்ணாது. இப்போ ஒரு இடத்துல ரெகுலராக வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னா அந்த வேலையில் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் பண்ணாது. 12ஆம் இடம் என்பது மெயினாக குழந்தை சம்மந்தப்பட்ட ஸ்தானத்துக்கும், சந்தோஷ சம்மந்தப்பட்ட ஸ்தானத்துக்கும், திருமண உறவுகள் சம்மந்தப்பட்ட ஸ்தானத்துக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு சிறப்பு பதிவாக எடுத்துக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப்பு குரூப்பில் கூட நிறையா நம்ம வந்து நட்சத்திர குறியீடுகளை போடுறோம், அதையெல்லாம் பயன்படுத்துங்க. அதுபோக வெற்றிஜோதிடம்.com அப்படின்னு வெப்சைட்டு பாருங்கள். அந்த வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு ஆப் இருக்குது, ஆப்பு ப்ரொவிஷன் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை பார்க்கலாம். சிறப்பு பதிவுகளெல்லாம் கூட அதில் பின்னால் வந்து அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.